நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
எல்லாமே இந்த எலுமிச்சம்பழம், இந்த பூசணிக்காய், இந்த தேங்காய் எல்லாமே அருமையான உடல் வளத்திற்கான, உடல் நலத்திற்கான மருத்துவ ரீதியான உணவுப் பொருட்களை நீங்க தேவையில்லாம இப்படி வீணாக்கி அதை விலை உயர்வு பண்ணி
ம். ம். வியாபாரம் ஆகிடுறாங்க.
ஐயா பத்தலைன்னா அப்புறம் அவன் வித்து தானே ஆகணும். இருக்கிறத நீ சாப்பிடுறான்னு கொடுத்ததெல்லாம் சாமி சொல்லி சைத்தான சொல்லி அதை சொல்லி அதை காட்டுறேன் இதை காட்டுறேன். மெஜிஷியன் பாத்திருக்கியா நீ?
ம்.
மெஜிஷியன் வந்து மெஜிஷியன்லாம் வந்து காவி வேட்டி கட்டி உக்காந்தாங்க. நீங்க யாருமே இங்க சாமியார் கிடையாது, தெரியுமில்ல மெஜிஷியன் வேலை.
ம்.
அப்படி புறாவை வர வைப்பா, இப்படி பணத்தை வர வைப்பா, பணத்தை கிழிச்சு ஓட்டிடுவாங்க.
ம்.
என்னென்ன வேலை செய்யறாங்க அவங்க எல்லாம் வந்துட்டா.
கரெக்ட் ஐயா. இப்ப இந்த மாதிரி சில சாமியார்களுடைய இன்டர்வியூ பார்க்கும்போது ரொம்ப ஆதங்கப்படுவீங்களா?
ஐயா நான் எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் ப்ரெஷர் கிடையாது, நான் ஒன்றும் இது கிடையாது.
ஆ.
நான் சொல்றதை கேளு.
ம்.
இந்த தகவல்கள் ஒரு தினசரி நியூஸ் பேப்பர் எடுக்கிற, நாலு பேர் வெட்டி கொலை, ஆறு பேர் வெட்டி கொலை, பத்து வீட்டுல கொள்ளை போச்சு, கற்பழிப்பு, இப்படி தினசரி அந்த பேப்பர் வந்தா நீ பேப்பரை படிப்பியா?
ஆ. ம்.
உனக்கு கோவம் வருமா வராதா?
ஆமா ஐயா, வரும் ஐயா.
அதேதான் ஏன் யூடியூப்ல பண்றீங்க? ஏன் ஏன் என் உயிரை எடுக்கிறீங்க? உனக்கு என்னையா இந்த யூடியூப்ல ஏன் ஏன் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து புகம்பரம் பண்ணிடுறீங்க? முடிஞ்சா முடிஞ்சா மறந்துடுங்க, முடிஞ்சா மன்னிச்சிடுங்க, இல்ல தண்டிங்க.
ம்.
உங்களுக்கு தைரியம் வருதா? ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க அவங்க ஆன்மீகத்துல அவங்களுடைய அனுபவத்தை பதிவு பண்றான். ஒத்துக்கணும்னு யாராவது அவன் சொன்னான், அந்த பையன் ஒத்துக்கணுங்க சொன்னானா, அந்த பையனுக்காக ரெக்கமெண்ட் இல்லை, அவனை எங்கேன்னு நான் பார்த்ததே இல்லை அந்த தம்பிய. எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு ஆயிரம் பேரோ என்னமோ நூறு பேரோ நூத்தி எட்டு பேரோ வச்சு அந்த பறை அடிச்சு ஒரு சாதனை பேரு அந்த அலுவலகத்தை பார்த்து அந்த யூடியூப்ல அத்தனை அவார்டு வாங்கி அந்த திறமைகளை பத்தி நீங்க எப்பயும் சொல்லி, தம்பி இவ்வளவு திறமை இருக்கு, நான் வந்து இன்னைக்கு நான் சொல்றது அந்த தம்பிக்கு ஒரு வேண்டுகோள், அருமையான திறமை வாய்ந்த அந்த பையனுக்கு ஏன் இந்த துறையை விட்டு இதுல போனாரு அப்படின்றப்ப நான் வருத்தப்படுறேன்.
ம்.
அதே நேரத்துல அந்த பையன் அந்த பதிவு பண்ணியிருக்கான், எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தது, சோ நான் இதுல இறங்கிட்டேன்னு. ஆண்டவனுடைய அழைப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவல பாதையில பத்து கோடி முப்பது கோடி இருபது கோடி ஐம்பது கோடின்னு வச்சிருந்தவங்க ஒரு சிலர் கூட யாசகம் வாங்கி சாப்பிடுறாங்க.
ம்.
இதுல சென்னையில இருக்கவங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாங்க.
ம். ஆமா. ஆ.
அப்ப அது அவங்களுக்கு கொழுப்புன்னு நினைக்கிறீங்களா, அவங்க முட்டாளுன்னு நினைக்கிறீங்களா? மனநிலையை பொறுத்தது ஆன்மீகம், மனநிலையை பொறுத்தது. இறை வழிபாடுன்றதே அவனுடைய எண்ணத்தை சார்ந்து. ஒரு கோயில்ல போய் ஒரு கருவறையை நின்று நீ கும்பிடுறப்ப ஒருத்தனுக்கு கண்ணில நான் பார்த்தேன் அந்த அம்மாட்ட இருந்து பூ விழுந்தது, அந்த நான் பார்த்தேன் அந்த அம்மாவுடைய விக்கிரகத்துல ஜொலிச்சுது, அந்த அந்த சிவபெருமான் எனக்கு அப்படியே காட்சி கொடுத்தாரு. இதெல்லாம் நீங்கள் சொன்னவங்க இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தருடைய எண்ணத்தை பொறுத்தது.
ஆ
அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கான காட்சிகள். மேபி சொல்ல முடியாது. நான் வந்து அந்த பையன் சொன்ன அந்த தாயார் வந்து அம்மா மகாகாளி தேவி வந்து நிர்வாணமா நின்னாங்க, நான் பார்த்தேன் செச்சருன்னு அந்த பையனுக்கு பேச தெரியல, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அந்த வார்த்தைகள் அவன் வந்து சூட்சமமான பையனாக இருந்தால் அந்த வார்த்தைகளை வடிச்சு வேற விதமா சொல்லி அப்படி போயிருக்கலாம். அவன் எதார்த்தம் என்னமோ கடாமுடான்னு உழவிட்டான். அகோரிகள் அப்படின்றதுல வந்து அந்த பையன் பங்கெடுத்து பேசுறாருன்னா அகோரிகள் அப்படின்ற அது எல்லாரும் இங்க போயிட முடியாது. என்னுடைய நான் போனதில்லை காசிக்கு, உண்மையை பேசுறேன். எனக்கு காசியை பத்தி எதுவும் தெரியும். காசியில காலபைரவர் இருக்கார், சிவபெருமான் இருக்கார், மிகவும் புனிதமான இடம். எல்லாரும் இறப்பை தேடி தன் ஆத்மாவை கொண்டு போய் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு இடமா மட்டும்தான் நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்காக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பக்தர்கள். அந்த அது ஓகே, அது பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையாக நமக்கு தெரியாது எத்தனை ஆண்டு எத்தனை கோடி ஆண்டுகள்னு தெரியாது. ஏதோ ஒரு வரலாறின் அடிப்படையில் அதை விரும்பினவங்க போனாங்க. எல்லாம் துறந்தேன்னு சொல்றதுக்காக ஆடையை அவுத்துட்டாங்க. எதுவும் அவங்க உடம்புல இல்ல. இந்த சிவனை நினைச்சு அந்த புணத்து மேல படுத்துக்கிறாங்க, அந்த விபூதியை தேய்ச்சிக்கிறாங்க. அவங்க அவங்க நடன கலைகள் ஆட முடியுது, பாட முடியுது, எதை கிடைக்கிறத சாப்பிடுறாங்க. எந்த அகோரியாவது ஒரு கொலை பண்ணா, திருடுனாங்க, குற்றம் பண்ணாங்க, ஏதாவது கற்பழிச்சாங்க அப்படின்னு இது வரைக்கும் பதிவு இருக்கா இந்த அரசாங்கத்துல? நான் கேக்குறேன், ஏதாவது இருக்கா? அவங்க விலகி போய் எல்லா அவங்க இருக்காங்க.
ஆ
ஏன் அவங்கள பத்தி எடுத்து இங்க விமர்சனம் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய தகவல்?
ஐயா, இப்போ உங்களை மக்கள் வந்து ஒருவேளை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா எங்க வரலாம்?
ஐயா, என்ன சந்திச்சு என்ன பண்ண போற? என்ன சந்திச்சு என்ன பண்ண போற?
ம்
போய் சிவனை பாரு, ஆலயத்துக்கு போ, பழைய ஆலயங்களை கும்பிடு. இந்த சித்தரை தேடுற, இவர்கிட்ட போனா தீந்துருமா, அவர்கிட்ட போனா தீந்துருமா அப்படி. இறைவனை தேடு, இறைவனை தேடு. இறை தேடுதல் தான் உன்னுடைய இதயத்தை குளிர்ச்சியாக்கும். என்னகிட்ட வந்தா ஓகே, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்கிட்டயோ ஒரு போன் வந்துச்சு, என்கிட்ட கொடுத்த, நான் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்
முருகன் கோயில் போக சொன்னீங்க.
அவ்வளவுதான். இப்ப என்கிட்ட வா, எனக்கு ஒரு அதெல்லாம் செஞ்சு அவங்க கிட்ட இப்ப கூப்பிட்டா என்னன்னா, இங்க என்னன்னா இப்ப உங்களை மாதிரி யூடியூப்ல வந்ததுதான். இப்ப பயத்துல இல்ல, உங்களால எங்களுக்கு கிடைச்ச பயன் என்ன தெரியுமா? பணத்தின் மேல ஆசையே போச்சு. புரியுதுங்களா?
ஐயா, இப்ப நீங்க திருவண்ணாமலையில உட்கார்ந்து இருக்கீங்க.
ஆஹ்
இப்ப சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து பணம் கொடுத்தா வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா?
ஏன் வாங்க மாட்டான்? ஏன் வாங்க மாட்டான்? குடுக்கறத நான் வாங்கிக்க போறேன். மகாலட்சுமியே வாத்தா ஏன்னு கையெடுத்து வாங்கிக்குவேன்.
ம் அந்த மாதிரி ஏதாவது அற்புதம் நடந்ததா?
ஏன் நடந்திருக்கு வாங்கியிருக்கேன், என்ன விஷயம்? அதுக்கு ஆள் அட்ரஸ் கொடுக்கணுமா என்ன?
இல்லையா கேக்குறேன் ஐயா, பொதுவா சில நேரத்துல
நான் ஒரு சொல்றேன், நான் இப்ப உனக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குறேன், நீ வாங்கி கீழே போட்டுருவியா?
வாங்கிக்குவேன்.
அப்புறம் ஒண்ணு மாதிரி தான் நானு. நான் மனுஷன் தான், நீ ஒண்ணு என்ன வந்து வேற மாதிரியா சித்தரிக்காத. எனக்குள் நான் செய்த, நான் எடுத்துக்கிட்ட முயற்சியில, ஆன்மீகத்துல, இறைவன் மேல கொண்ட காதல்ல எனக்கு கிடைச்ச பாக்கியத்தால நான் இதை மாத்தாம, எனக்கு இது வந்து எட்டு ஒன்பது வருஷமா வளரல. இந்த இந்த ஜடா அப்படியே தான் இருக்கு, நீங்க பாத்திருக்கீங்க.
இந்த ஜடாவோட இருக்கேன், இதுல உயிர் இருக்குன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு, இதை எடுக்கல, இது எரியுது, வலிக்குது, தூக்கம் இல்ல, எல்லாத்தையும் நான் அனுபவிச்சு ஈசனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, உங்களால நீங்க சொல்ற மக்களுக்கு சொல்ற கருத்து என்ன, அவங்களை எந்த வகையில போக சொல்றீங்கன்னு கேளுங்க. ஏன் இந்த பணம் பணம் தான் கேக்குறீங்க எல்லாரும்?
ஐயா அதே போல இப்ப திருவண்ணாமலையில நீங்க போய் அங்க ஒரு ஆசிரமம் வந்து இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப மத்த மக்கள்லாம் மத்த சாமியார்கள் சாதுக்கள்லாம் உங்களை எப்படி பாக்குறாங்க?
அவங்க எப்படி பாக்குறாங்கன்றத நான் பாத்துக்கிட்டு இல்ல. நான் சிவனை பார்க்க போனேன். சாதுக்கெல்லாம் என்ன எப்படி பார்ப்பாங்க, அங்க வந்து போறவங்க எல்லாம் என்ன எப்படி பார்ப்பாங்க,
இல்ல சாமி நீங்க யாரு என்னன்னு கேட்பாங்களா? இல்ல
என்ன ஏன்பா அவங்க கிட்ட நான் பேட்டி கேட்கறது என்ன, அவங்க பேட்டி கேட்கறது எனக்கு என்ன வேலை? அவனும் சிவனை கும்பிடுறான், நானும் அந்த சுவாமியை சிவனை கும்பிடுறாரு, நானும் சிவனை கும்பிடுறேன். நான் அது அவங்களும் பார்த்துட்டு போவாங்க. சிலர் வந்து விபூதி கேட்பாங்க, வச்சு கேட்பாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காருமா, எவ்வளவு பேர் அங்க வந்து உட்காந்து தியானம் பண்றவங்க இருக்காங்க. எங்க எனக்கு என்ன ஒண்ணும் காம்படிஷன் இல்லையே. இதுக்கப்புறம் நீங்களா உருவாக்கணும்தான்.
ஐயா வந்து சிவனோட டெய்லியும் பேசக்கூடியவர். ஐயா தலையில அந்த சிவன் பார்வதி இவங்க எல்லாம் வருவாங்க.
திருத்தம் திருத்தம் திருத்தம்.
ஆஹ் ஆஹ்
சிவன் கூட நிறைய பேசுறாருன்னு நான் அவரு என்ன என்னை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. சிவபெருமானுடைய சிவன் அடிமைன்னு சொல்லு, அவ்வளவுதான்.
உம்
நான் பேசுறது பேசாது அவரு கூட நான் இருக்கிறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் சிவன் கூட இருக்கேன், நீங்க கேட்டா நான் பாத்துக்கிறேன்.
ஐயா உங்களை மிகைப்படுத்தி காட்டக்கூடாதுன்றீங்க.
ஐயா உங்ககிட்ட சிவன் இருக்கார், அவர்கிட்ட இருக்கார், இவர்கிட்ட இருக்கார், அவர்கிட்ட இருக்கார், எல்லார்கிட்டையும் சிவபெருமான் இருக்கார்.
இருக்கிறத
இந்த பஞ்சபூத சக்தி இருக்கு. இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் சிவபெருமான் அருள் இருந்தால் உயிர் இருக்கும், இல்லைன்னா நீ சவம். சிவன் இருந்தாதான் உங்க சரீரம், இல்லைன்னா சவம் ஆயிடுது. அது போன உடனே செத்துருச்சுன்றல்ல, சுடுகாட்டு தூக்கிட்டு போயிடணுன்ற, இத்தனை மணி நேரத்துல எடுத்துடணுன்ற, இத்தனை புதைக்கணுன்ற, எரிக்கணுன்ற, எரிக்கிறப்ப இது சாமியாண்டான்ற, அதை கொடுத்துடணுன்ற, இதை கொடுத்துடணுன்ற, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு வந்தோன்னா மூணு நாள்ல மறந்துற, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பதினாறு நாளைக்கு நான் சிவனை பார்க்க மாட்டேன், முப்பத்தாறு நாளைக்கு நான் பார்க்க மாட்டேன், அது தீட்டு கோயிலுக்கு போக கூடாதுன்ற எல்லாமே நீ தான் முடிவு பண்ற. சிவன் இங்க எதையும் முடிவு உனக்கு வந்து சொல்லல. யார்கிட்ட சொன்னா?
உம்
எள்ளு உருண்டை கொடுத்தா நல்லது, கடலை உருண்டை கொடுத்தா நல்லது, வெறுஞ்சோத்துல எல்லாம் போட்டு கொடுத்தா நல்லது. எதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் எதை கொடுத்தா எதிரா நல்லது, இருக்கிறவனுக்கு கொடுற. ஏழை பாளைய பாருங்க ஐயா, உங்க யூடியூப் மூலியமா எந்த மூலையில எந்த குழந்தைங்க படிக்கல, எந்த குடும்பம் நலிவடைந்திருக்கு, எந்த குடும்பத்துக்கு தொழில் வருமானம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, எந்த ஊர்ல அவங்க இருக்காங்க, அதை பார்த்து கொண்டாந்து யூடியூப்ல போட்டு அந்த குடும்பம் அரசாங்கத்துக்கு தெரிவிங்க. அரசாங்கத்துக்கு போய் கண்டுபிடிக்க மாட்டாங்க, அவங்க இருக்க வேலையே பெரிய வேலை, அவங்க பெரிய வேலை. உங்களை மாதிரி ஆளுங்க கொஞ்சம் முடிஞ்சா நீங்க எல்லாம் கொஞ்சம் பெரிய ஆட்களை பாக்குறவங்க, ஒரு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், காவல்துறையில இருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்கள்ல இருந்து உங்களுக்கு பெரிய ஆளுங்க தொடர்பு இருக்கும். அந்த அந்த கிராமங்கள் இப்படி இருக்குன்னு போய் சொல்லி மனு கொடுங்கள, அவங்களுக்கும் மனம் இறக்கம் இருக்கும்ல. ஏதோ ஒரு எடுத்து பத்து பேரை வாழ வைப்பாங்க.
ஐயா சொல்றது நியாயமான விஷயம். எல்லா யூடியூப்காரங்களும் சாமியார் பின்னாடியே போறீங்க. ஒருத்தன் ஃபேமஸ் ஆயிட்டா போதும், மொத்த யூடியூப் சேனல் அங்கேயே போய்.
ஃபேமஸ் அவங்க ஆகல, நீங்க தான் ஆக்குறீங்க,
ஆஹ் சூப்பரு சூப்பர் அப்பு.
நீங்க தான் ஆக்குறீங்க.
சூப்பர். ஐயாவுடைய ஆதங்கம் எல்லாமே இருக்கு. ஐயா, இந்த தாயத்து கொடுப்பது ஒரு குரூப்பு எப்படின்னா உங்களோட தாயத்து?
நான் தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பல வருஷமா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் வந்து சிவ- பர்வதமலை, சதுரகிரி, சிவபெருமானுடைய திருவண்ணாமலை இதெல்லாம் வணங்குறதுக்கு முன்னாடி தெருவில் இருக்க சிவபெருமான், முக்குல இருக்க பிள்ளையாரு, வீட்டுக்கிட்ட இருக்க கோயிலுங்களை இத இதெல்லாம் கும்பிட்டு அருமையா நல்லா இருந்த நல்லா இருந்ததுனாலதான் அந்த மலை ஏறுறதுக்கு வழி கிடைச்சு. நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
அது வந்து ஆரம்ப காலத்துல
வீட்டுக்கிட்ட இருக்க வீட்டுக்கிட்ட இருக்க ஆலயத்தை முத எல்லாரும் கும்பிடணும்.
ம்
நீங்க வந்து எங்கேயோ ஆலயணும் திருப்பதி போகலாம், அதெல்லாம் அப்புறம் போலாம். வீட்டுக்கிட்ட இருக்க கோயில்களுக்கு எண்ணெயை வாங்கி கொடுக்கறது, விபூதி வாங்கி கொடுக்கறது, அந்த புரோகிதர் இருக்கார்ல, புரோகிதரோ பூசாரியோ மந்திரம் சொன்னா சொல்லலையோ அந்த அவன் கொஞ்சம் சாப்பிடணும். ஏன்னா அத அந்த நீ போய் அலங்காரம் பண்ண முடியாது, நீ போய் தண்ணி ஊத்திட முடியாது, உன்னால அனுதினமும் செய்ய முடியாது. அந்த முதல்ல அன்னதானம் போய் எங்கேயோ போடணும். நான் நூறு பேத்துக்கு போட்டேன்னு வீடியோ எடுத்து போடுறது, ஆயிரம் பேத்துக்கு போட்டேன்னு வீடியோ எடுத்து போடுறது, அன்னதானம் பண்ற, அதை பண்ற, கொடை பண்ற. வீட்டுக்கிட்ட இருக்க எத்தனை கோயில் இருக்கோ அத்தனை கோயிலுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்து அந்த ஐயரை ஒரு நாளைக்கு பத்து ரூபா கொடுத்து கும்பிட்டு வா. ஒரு நாலு வத்தி பாக்கெட்டு, கொஞ்சம் எண்ணெய், விபூதி, குங்குமம், இதுதான் முக்கியமான விஷயம். அந்த சிவனுக்கோ விநாயகருக்கோ இந்த தெய்வங்களுக்கெல்லாம் செய்யற சேவை. நம்ம இதை செஞ்சா இந்த இறைவன் உன்னை சிறப்பான இடத்துக்கு கொண்டு போவான். என்ன செய்வான்? நாலு பங்களா கொடுப்பாங்களா, நாற்பது கார் கொடுப்பாங்களான்றதெல்லாம் இல்ல. இறை காட்சியை காட்டுறதுக்கு உனக்கு அழைப்பு கிடைச்சு காட்டுவாங்க. கனவுல பார்க்கலாம், உடல் இதுல பார்க்கலாம். இப்ப எனக்கு எப்படி வந்ததுன்ற நான் என்ன பெரிய போய் முன்னும் மூவாயிரம் நாள் குகையில இருந்தேன், முந்நூறு நாள் தண்ணிக்குள்ள இருந்தேன், அப்படியே நான் தவ வலிமையில பெற்ற இந்த பொய்யெல்லாம் நான் பேச மாட்டேன், எனக்கு தேவையில்லை. உண்மை என்னை பத்தி தெரிந்த நண்பர்கள், என்னுடன் என் குடும்ப நண்பர்கள், என் உறவினர்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க.
ம் ம்
பார்ப்பாங்களா இல்லையா? என்னுடைய சுயநலத்திற்காக நான் இதையும் பேசுறேன். உண்மையா இந்த மக்கள் இறைவனை முக வணங்க கத்துக்கணும். மனுஷன் காலில் ஊடுறதுல இருந்து வெளியே போகணும். இந்த காலில் உழுவுற இந்த சம்பிரதாயத்தை மாத்தினால் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம்
யார் காலிலையும் காவி கட்டியிருக்காரு, உத்ராட்சத்தை போட்டிருக்கார், தலையில ஜடாமுடிய சுத்தி இருக்கார், சிவனை மாதிரியே இருக்கார், நாகப்பாம்பு மாதிரி இருக்கு ஜடை, இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாது.
ஐயா, இப்ப உங்களை மாதிரி நிறைய மக்கள் சாமியா இருந்துகிட்டு செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரே பிரம்மாண்டமா பந்தா காட்டுவாங்க.
சாமியை கும்பிடணும், வந்துடணும்.
வெளி தோற்றத்தை பார்த்து மக்கள் மயங்கி போய் அவங்க கிட்ட போனா பெரிய ஆளுங்க விஐபிங்களை மட்டும்தான் பார்ப்பாங்க, அவங்க கீழே போனா வேலை நடக்கும் அப்படின்னு நினைச்சு போறாங்க.
ஐயா, ஒரு உத்ராட்ச மாலை வந்து ஒரு கிலோ உத்ராட்சத்தினுடைய விலை இருநூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பதுக்கெல்லாம் உத்ராட்சம் கிடைக்குது.
அத வாங்கிக்கலாம் போட்டோம். உத்ராட்சம்ன்றது ரொம்ப பவித்திரமானது, நல்ல இறை.
ஆ.
அதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா, அதுல அதை உடல்ல சுமந்து தண்ணியை ஊற்றி நீ குளிக்கிறப்ப அதுல இருந்து ஒரு வாயு வரும்.
ஆ. ம்.
அந்த இது உடல் நலத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது. அது ஒரு மருத்துவமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அது ஒண்ணு எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அந்த உத்ராட்ச அஞ்சு முகத்தை போட்டோம்னா நீ அப்படியே சிஎம் ஆயிடலாம், நாலு முகத்தை போட்டா மினிஸ்டர் ஆயிடலாம், ரெண்டு முகத்தை போட்டா கவுன்சிலர் ஆயிடலாம், ஒரு முகத்தை போட்டாக்கா அதை விட பிரதமர் ஆயிடலான்றதெல்லாம் இங்க கிடையாது.
ஆ.
புரியுதா?
ம்.
ருத்ராட்சத்தை உடம்புல போட்டு இந்த வேர்வை அந்த வேர்வை அதை புனிதமா வீட்டுல வச்சு வணங்கிட்டு அந்த பூஜை பண்ற நேரம் போட்டு அந்த புனிதத்துக்கு மறுபடியும் அவர்கிட்டயே சமர்ப்பணம் பண்ணி அதை தண்ணியில போட்டு ஓம் நம சிவாயான்னு நீ சொல்லிட்டு இருந்தாலே அது வரைக்கும் அந்த அருள் அந்த விஷயம் உடம்புக்கு கிடைக்குது. இந்த கருங்காலின்னு ஒண்ணு மார்க்கெட்ல போகும், நல்லா போயிட்டு இருக்கு சூப்பரா.
ம்.
கருங்காலியை போட்டா பாசிட்டிவ் அப்படின்னு அறிவுல இருக்கணும் பாசிட்டிவ். கட்டையில குச்சியில இந்த இதுல எல்லாம் வந்து நீ வந்து பாசிட்டிவ தேடணும்னா ஏன் அதுக்குதான் பாசிட்டிவ் இருக்கு. அதை வந்து டாக்டர்கிட்ட கூட்டு போகாத, உடம்பு சரியில்லாதவனா அந்த கருங்காலியை வாங்கி போட்டு படுக்க வச்சிரு, நல்லா ஆயிடுவாங்களா? பாசிட்டிவ் இருக்குல்ல.
ம்.
கேக்குறது தப்பா? ஆணவமா?
ஆமாய்யா, நீங்க தான்.
நான் ஆணவமா பேசல, நான் யாரையும் தப்பா பேசல.
ஆ. ம்.
ஆறு அறிவுக்கு உட்பட்டு சிந்திக்க கத்துக்கோங்க முதல்ல.
ம்.
இந்த விபூதி இந்த விபூதி எல்லாம் குளிச்சாக்க தலைவலி வரக்கூடாதுன்றதுக்கு இந்த பசுஞ்சாணத்தில் செய்யப்பட்டது.
அது போட்டாதான் நடக்கும்.
இது ஒரு மருத்துவம், அது அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு குங்குமத்தை வச்சா இந்த இடத்துல தொட்டா ஆடாத நரம்பு ஆடி கொஞ்சம் ஆக்ஷன் ஆகும். இதெல்லாம் அக்குபஞ்சர் டைப், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதெல்லாம் போட்டாதான் நீ சாமியாரு அப்படின்றது இல்ல. அனுதினமும் இந்த கை இதெல்லாம் செய்ய மாட்டான்னு சொல்லி பெரியவர்கள் அன்றைய வாழ்ந்தவர்கள் இதெல்லாம் வச்சுட்டாங்க. ஏன் எல்லா சிவனையும் கொண்டு போய் முருகனையும் கொண்டு போய் மலை மேல வச்சாங்க? எதுக்கு? வருஷத்துல ஒரு நாளாவது இவனுங்க ஏறி இறங்குனா அந்த மூலிகை காத்து படுமே, இந்த கை கால் நரம்பு மண்டலம் இடுப்பு கிடுப்பெல்லாம் கொஞ்சம் அசைஞ்சு போகுமே. இப்பதானே எக்ஸசைஸ். அப்பெல்லாம் தண்டால் இருந்துச்சு, அப்ப செஞ்சதை இப்ப யாரும் செய்ய முடியாது. இப்ப சிம்பிளா ரெண்டு கிலோ ஒரு கிலோல தூக்கி போட்டுட்டு மிஷினை வச்சுட்டு வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இதெல்லாம் அப்ப அதெல்லாம் அன்னைக்கு செஞ்சவங்க எல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா தான் செஞ்சிருக்காங்க. நம்ம இப்ப என்ன பண்றோம்னா ஆசையின் காரணமா சில விஷயங்களை வாங்கி கழுத்துல போட்டு சின்ன சின்ன பையனுங்கெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கான் பார்த்தா உத்ராட்சத்தை போட்டுக்கிறான். வயசு பக்குவம் வேணும். இது போட்டதுனால எல்லாம் கிடைக்காது. மனப்பக்குவம், ஆன்மீக இறைவனுடைய மேல அன்பு கொள்ளலாம். ஆனா நாம அறிவுக்கு ஆறு அறிவுக்கு உட்பட்டு கஷ்டப்படணும், முன்னேறணும், நல்லா சம்பாதிக்கணும், பொன் பொருளை சேர்க்கணும்னு இளைமையா இருக்க பிள்ளைங்க நினைக்கிறோம்.
இல்லைங்க, இப்ப சாமியார்கள் செயின் எல்லாம் போட்டு ஆடம்பரம் காட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதுல ஏன் என்ன இழுகிற? அவங்க குற்றச்சாட்டு போட்டிருக்கவங்க விருப்பம், நீங்க அதை பார்த்து போறதுன்னா உங்களுக்கு ஆறு அறிவு கம்மி, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்னன்னா இதெல்லாம் போட்டு அதை பார்க்க போறியா இல்ல நீ யாரை பார்க்க போற? ஏன் போற? நான் தான் சொல்றேனே, அவங்க பார்க்க போகாத யாரையா, கோயிலுக்கு போ, இறைவனை அழகப்பா, இறைவனை அந்த அந்த புரோகிதர் பூசாரி, அது பெண் தெய்வமா இருந்தா அந்த ஓம் சக்தி கோயில்ல அவங்களை எப்படி அலங்கரிச்சிருக்காங்க, அந்த அழக ரசி.
அந்த இறைவனுடைய அழகை ரசிக்க தெரியல. யாரோ ஒருத்தன் ஏதோ போட்டிருக்கான், அவனை போய் அலங்கரிச்சிருக்கான், அவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான், கிரீடம் வச்சிருக்கான், தலையில வச்சிருக்கான், காப்பு போட்டிருக்கான், தங்கம் வச்சிருக்கான், கார் வச்சிருக்கான், அதை போய் பார்த்துட்டு வரேன். உனக்கு யாரை ரசிக்கணும்? இறைவன். இறைவனுடைய அழகை ரசிச்சு, ஆண்டவா இந்த அழகு என்ன, உன்னை பார்த்ததுல சந்தோஷம், மனக்குளிர்ச்சியா இருக்கு.
ம்
அதனால மேகம் கருப்பா இருந்தா ஒரு அழகா இருக்கும், மேகம் வெள்ளையா இருந்தாலும் ஒரு அழகா இருக்கும். அது யார் போய் அதை போட்டு விட்டாங்க? வானவில் வந்தா அவ்வளவு அழகா இருக்கு.
யாரையும் நம்பாம இறைவனை நம்புங்க அப்படின்றீங்க.
உண்மையாதான்.
சூப்பர்.
ஆனால் அதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்
இந்த உண்மையானவர்கள்னு ஒரு சிலர் இருப்பாங்க.
ம்
அதுலெல்லாம் இந்த பாத்தீங்கன்னா ரமண மகரிஷியை சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் அன்னைக்கு இருந்துட்டு உங்களை சொல்றாங்க, இன்னைக்கு இருக்காங்க. அடையாளம் காண்றதுக்கு உனக்கு அறிவு வேணும்னா அந்த அறிவு முதல் நீ ஆண்டவன் மேல அன்பு கொண்ட அந்த இறைவன் அவனை வழி நட அவனை காட்டுவான். இதுதான்டா இவனோட கரெக்ட் போடான்னு அவன் சிந்தனையில காட்டுவான். இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதுங்க, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இது ஆராய்ச்சி பண்ணி அவார்டு இருக்கா சர்டிபிகேட் இருக்கான்றதெல்லாம் இல்ல. அந்த பையன் பாரு, ஆஹ் என்னென்னமோ சர்டிபிகேட் வாங்கினானா அந்த ரூமே அவார்டு இருக்கா, அது எதுக்கு கிடைச்சது? அது எதுக்கு கிடைச்சது? அவனுடைய உழைப்புக்கு கிடைச்சது, அவனுடைய திறமைக்கு கிடைச்சது, அவனுடைய விடாமுயற்சிக்கு கிடைச்சது. அவன் அந்த எனக்கு என்னுடைய நிலை இப்படி இருக்கேன்னு என்னைக்கு அவன் கலங்காம என்னென்னமோ பண்ணிருக்கான், என்னென்னமோ செஞ்சிருக்கான். பரவாயில்லையே, சந்தோஷம் பண்ணுமே. நம்ம வீட்டுல அப்படி ஒரு புள்ள இருக்கான்னு யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க பேசுறீங்களே, எல்லாரும் கடந்து பேசுறீங்களே, உங்க உறவுகள்ல உங்க உடம்பு உங்களுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கா? அந்த இளமையான அந்த வயசுல எத்தனை நாட்டுக்கு நூத்தி நாற்பது நாடுன்னு சொல்றான் அந்த பையன். அப்படியே உடம்பே ஆடுது. எத்தனையோ மேல் படிப்பு படிச்சவங்க கூட எங்கேயும் போய் பதிவு பண்ணல. ஏதோ ஒரு கூத்து நடனம் ஆடி பல பேரை மகிழ்ச்சி பண்ணி என்னென்னமோ செஞ்சு எவ்வளவு பேர் கத்து கொடுத்தாங்க. அது உண்மை என்னன்னு தெரியல. அந்த பேட்டியை நான் பார்த்தேன். அதை பார்த்து அந்த வார்த்தைகள் பொய்யா உண்மையான்னு தெரியாது. அந்த வார்த்தைகளுக்கு இருக்க வெயிட்ட நான் சொல்றேன். ஏன் அவனை போய் என்னமோ பெரிய ஒரு பெரிய தீவிரவாதிய போய் பேட்டி காண்ற மாதிரி காண்றீங்க? அதுல வந்து கேட்கிறாரு ஒரு அந்த நண்பரோட அந்த பத்திரிகை நண்பரோட பேர் தெரியாது, ஏதாவது லைவா காட்டுங்கன்னு. நீ போய் இந்த லைவா காட்டுங்கன்னு கேக்குறீங்களே, இந்த மாதிரி ஆன்மீகத்துல இருக்க பெரிய ஆளுங்க கொஞ்சம் பேர் இருக்காங்களே, அவங்க கிட்ட நீங்க போய் எவ்வளவு அடக்க உடக்கமா கைய கட்டி காலை கட்டி அப்படி உட்கார்ந்து சொல்லுங்கிறீங்களா ஐயா, சொல்றீங்களா ஐயான்றீங்க. அந்த கேளுங்களா லைவ என்ன காட்டினாங்க? இப்ப நான் லைவ் காட்டினேன்ல, இதை காட்டினேன். என்ன சொல்லிக்கிறதுக்கு இல்ல, இத என்கிட்ட வரணுன்றதுக்கு நான் சொல்லல, பெரு மிகைப்படுத்துற. எனக்கு பெருமை இல்லை. எனக்கு சில எனக்கு வேண்டிய சாப்பாடு தானே, என்ன நம்பி இருக்க என் பொண்டாட்டி பிள்ளைக்கு சாப்பாடு தானே, அது எனக்கு இறைவன் கொடுத்துருவான். எனக்கு ஒரு கலை கொடுத்தா அந்த கலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் விடாம சின்ன சின்னதா செய்யறேன். அன்னைக்கு கோடி கணக்குல செஞ்ச கட்சத்தை எடுத்து வச்சுட்டேன். அதுல இருந்து வர்றதை எடுத்து நான் அன்னைக்கு அன்னதானம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். யார்கிட்ட திருவண்ணாமலையில போய் கிரிவல பாதையில போய் வர்ணலிங்கத்துக்கு பக்கத்துல இருக்க எல்லா இடத்துலயும் அந்த கும்பகோணம் காப்பில இருந்து ஒரு காசு வாங்குறாரா, அன்னதானம் போட்டு வச்சிருக்காரான்னு கேளு. என் காசு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணிக்கிறேன், யாரும் இல்லை. யாரோ ஒருத்தர் விபூதி வாங்கினா அஞ்சு ரூபா பத்து ரூபா, அதான் இது கூட எனக்கு வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா மகாலட்சுமி, அந்த லட்சுமி வந்தா அது ஒரு வத்திக்கு ஆகும், ஒரு எண்ணெய்க்கு ஆகும். அவங்க விருப்பம். நான் கை நிறைய விபூதி நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கணும். போய் அவன் அருணாச்சலத்தை அந்த சிவபெருமான வணங்கி போ, சந்தேகப்படாத. சந்தேகம் இல்லாம இப்ப முடியுமா அப்ப முடியுமான்னு இல்லாம நம்பிக்கையோட இந்த கிரிவல பாதையை போன்னு சொல்லி அனுப்போம். அவ்வளவுதான்.
ஐயா, இப்போ மக்கள் வந்து சில பேர் வந்து உங்களை தரிசனம் பண்ணணும்னு நினைப்பாங்க, இல்ல உங்களை பார்க்கணும்னு நினைப்பாங்க, உங்க கையால விபூதி வாங்கணும்னு நினைப்பாங்க.
இப்ப சொன்னீங்கல்ல, விபூதி வாங்கணும்னா வரலாம். நான் வந்து எனக்கு ஒரு அலைபேசி இருக்கு, அதனுடைய நம்பர் மட்டும் நீங்க நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது மட்டும் கொடுங்க. ஆனா என்ன பார்த்து ஆசீர்வாதம், ஈசன் எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வர பகவான் அண்ணாமலையார் உண்ணாமலை தாயை தரிசனம் பண்ணாலே அவங்களுக்கு எல்லா சுபிட்சமும் கிடைக்கும்ன்றதுதான் என்னுடைய இது. நானும் அவங்கள வணங்கி இந்த நிலைக்கு அடைஞ்சேன். நான் ஒண்ணும் பிறக்கிறப்ப இப்படி பிறந்தில்ல, வாழ்றப்ப இப்படி இல்ல. அவங்கள வணங்கினேன், எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. இந்த பாக்கியம் இல்ல, பொருள் பொருள் எல்லாம் கிடைச்சது, பிள்ளைகள் எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு. நான் மன நிம்மதியா வாழ்றேன் இருக்கிறதுல. அந்த நிம்மதி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்க சொல்ல வர்ற விஷயம் என்ன, நான் அனுபவிச்சதுல என் அனுபவத்தை பகிர்றதுல அந்த சிவபெருமான் பர்வதவர்தினி தாயை பார்க்க வர்றப்ப நீங்க வரலாம். நான் இருந்தேன்னா அங்கதான் இருப்பேன். நீங்க வந்து விபூதி பெற்று செல்லலாம். ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஐயா வந்து கிரிவல பாதையில இருப்பாரு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஐயா வந்து பாருங்க.
வர்ணலிங்கத்துக்கு பக்கத்துல ஒரு நூறு மீட்டர் நடந்தீங்கன்னா கும்பகோணம் காப்பி கடைன்னு ஒண்ணு வரும். அதுக்கு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா கபாலக்கண் சிவனடிகள்னு இருக்கும். அங்க வந்தீங்கன்னா பா சந்திக்கலாம். சில நாட்கள்ல எங்கேயாவது வேற ஆலயங்களுக்கு போவேன், இல்லை என் வீட்டுக்கு வந்து போவேன். அதனால அந்த அலைபேசியில நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நான் வந்து சொல்லிடுவேன். சில நேரங்கள்ல அலைபேசி எடுக்கணும்னா நான் கொஞ்சம் மௌனத்தில் இருக்கக்கூடிய நேரமா இருக்கும். ஆனா மிஸ்டு கால் அட்டன் பண்ணி யாருன்றதை கேட்பேன். அப்ப நம்ம நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சர்வேஸ்வர பகவான், அருணாச்சலேஸ்வர பகவான், அண்ணாமலையார் உண்ணாமலை தாயின் அருளால எல்லோரும் நலம் வாழணும்னு என் இதயம் பூர்வமாக நான் வேண்டிக்கிறேன். நம சிவாய நம.
ஓகேங்க.
திருச்சிற்றம்பலம்.